வணக்கம். ஆறாம் வகுப்பு term two social science பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் பொருளியல் ஒரு அறிமுகம் அப்படிங்கிற பாடத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்ப்போம், ரொம்பலாம் டேட்டா இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து நுகர்வு பண்டங்கள் அப்படின்னா என்னென்னா, அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு மக்கள் அங்காடியிலிருந்து வாங்கி பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் தான் நுகர்வு பண்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்காக மக்கள் அங்காடியிலிருந்து வாங்கி பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் தான் நுகர்வு பண்டங்கள்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பார்த்தாக்கா அரிசி, துணிகள், மிதிவண்டிகள் இதெல்லாம் நுகர்வு பண்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். பண்டமாற்று முறையை பற்றி கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்த்துக்கலாம். பாக்ஸ் பாயிண்ட் பாருங்கள். சேமிப்பு அப்படிங்கிறது என்னென்னா, கையில் கிடைக்கிற வருமானத்தில் நம்ம செலவு பண்ணது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படுற ஒரு தொகை தான் சேமிப்பு அப்படிங்கிறது. ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றா கெடும். குறள் நானூற்றி எழுபத்தி ஒன்பது. அவங்களோட செல்வத்தோட அளவறிஞ்சு அதுக்கே ஏற்ப வந்து ஒருத்தன் வாழலை அப்படின்னா அவன் எல்லா வளங்களும் இருக்கிற மாதிரி தோன்றினாலுமே உண்மையில் இல்லாதவனாகி அதுக்கப்புறம் வந்து அந்த பொய் தோற்றமும் இல்லாமல் அழிஞ்சு போயிடும். என்ன இருக்கோ அதை வச்சு வாழணும். நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து காட்டணும் அப்படின்னா இருக்கிறதும் இல்லாமல் போயிடும். அடுத்தது, பழைய காலத்தில் பண்டமாற்று முறைன்னு ஒன்று இருந்துச்சு. அது என்னென்னா, ஒரு பண்டம் கொடுக்குறாங்கன்னா அதுக்கு பதிலாக இன்னொரு பண்டத்தை மாற்றிக்கிறது. எடுத்துக்காட்டாக ஒரு மூட்டை அரிசி கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக தேவையான அளவு துணியை வாங்கிக்கிறது. இதில் என்ன சிக்கல்னா, ஒருத்தட்ட அரிசி அதிகமாக இருக்கும், ஒருத்தட்ட துணி அதிகமாக இருக்கும். அரிசி வச்சுருக்கவங்க துணி வாங்குறதுக்கு விரும்புவாங்க, ஆனால் துணி வச்சுருக்கவங்க அரிசியை வாங்க தயாராக இருக்கணும். அப்போ தான் இந்த பண்டமாற்று முறை அப்படிங்கிறது நடக்கும். பாக்ஸ் பாயிண்ட், முதல் நிலை தொழில்கள். முதல்நிலை தொழில்கள் அப்படின்னா உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திக்கும் தேவையான மூலப்பொருள்களை உற்பத்தி செய்கிறது தான் முதல் நிலை தொழில்கள். உணவு தேவை அப்படின்னா வேளாண்மை பண்ணுறது. இன்னொன்று தொழில் உற்பத்தி அப்படின்னா ஒரு தொழில் பண்ணுறோம், வேளாண்மை சார்ந்து ஒரு தொழில் பண்ணுறோன்னா அதற்கான மூலப்பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கான முதல் இதை வந்து பண்ணுறது, அதை தான் வந்து முதல்நிலை தொழில்கள்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா வேளாண்மை பண்ணுறது, கால்நடைகள் வளர்க்கிறது, மீன் பிடிக்கிறது, சுரங்க தொழில் செய்கிறது, கனிகள், கொட்டைகள், தேன், மூலிகைகள், ரப்பர், பிசின் இதெல்லாம் வந்து சேகரிக்கிறது, மரம் வெட்டுறது, இதெல்லாம் வந்து முதல்நிலை தொழில்கள். அடுத்தது இரண்டாம் நிலை தொழில்கள் அப்படின்னா முதல்நிலை தொழில் மூலம் சேகரிக்கக்கூடிய மூலப்பொருள்களிலிருந்து இயந்திரம் முதல் அன்றாட தேவைக்கான பொருள் வரைக்கும் பெருமளவில் இயந்திரங்கள் மூலமாக உற்பத்தி செய்கிறது தான் இரண்டாம் நிலை தொழில், தொழில்துறை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது.
ஃபஸ்ட்டில் என்ன, முதல்நிலை தொழிலில் இப்போ வந்து ஒரு கரும்பு தயாரிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து தொழிற்சாலை மூலமாக, இயந்திரங்கள் மூலமாக வந்து சர்க்கரையாக மாற்றுறது தான் இரண்டாம் நிலை தொழில். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அதான் சொல்ல முடியும். மூலப்பொருள்களை வந்து அதிலிருந்து இயந்திரங்கள் மூலமாக அன்றாட தேவைக்கு தேவைக்கூடிய தேவைப்படக்கூடிய ஒரு பொருளாக இயந்திரங்கள் மூலமாக உற்பத்தி செய்கிறது தான் இரண்டாம் நிலை தொழில் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருள்கள், மூலதனம், உடைமை இதோட அடிப்படையில் தொழில்கள் வகைப்படுத்தப்படுது. மூலப்பொருள் பயன்பாடு அடிப்படையில் பார்க்கும்போது வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள் அப்படின்னு வகைப்படுத்துகிறாங்க. இதில் எதெல்லாம் வரும்னா பருத்தி, சர்க்கரை, உணவு பதப்படுத்துதல் இதெல்லாம் வரும். காடு சார்ந்த தொழிற்சாலைகள் அப்படின்னா காகித தொழில், மரச்சாமான்கள், கட்டுமான பொருள்கள் செய்கிறது. கனிம தொழிற்சாலைகள் அப்படின்னா சிமெண்ட், இரும்பு, அலுமினியம் போன்ற தொழிற்சாலைகள். கடல்சார் தொழிற்சாலைகள்னால் கடல் உணவு பதப்படுத்துறது. இந்த மாதிரி நாலாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வேளாண் சார்ந்து, அப்புறம் காடு சார்ந்து, அப்புறம் கனிமம் சார்ந்து, கடல் சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்சாலைகளை நாலாக மூலப்பொருள் பயன்பாடு அடிப்படையில் பிரிச்சிருக்காங்க. அடுத்தது கிராமங்கள் தான் நம்ம நாட்டோட முதுகெலும்பு அப்படின்னு சொல்லிட்டு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. மூன்றாம் நிலை தொழில்கள். நம்ம ஏற்கனவே ரெண்டு தொழில் பார்த்துருக்கோம். முன்னாடி பார்த்த ரெண்டு நிலையில் குறிப்பாக தொழில்துறையில் பொருள்களை உற்பத்தி செய்கிறதுக்கும் உற்பத்தி பொருள்களை தேவையான மக்களுக்கும் கொண்டு சேர்க்கிறதுக்கும் தேவையான சேவைகளை கொடுக்கறதுனால இதை வந்து சேவைத்துறை தொழில்கள் அப்படின்னு சொல்கிறோம். முன்னாடி என்னெல்லாம் நம்ம வந்து தயார் பண்ணோமோ அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறதுக்கு சேவை கொடுக்கறதுனால இதை வந்து சேவைத்துறை தொழில்கள்னு சொல்கிறோம். மக்களோட அன்றாட தேவைகளை சேவைத்துறை தான் கொடுக்குது. உதாரணம் பார்த்தாக்கா போக்குவரத்து, சாலை, ரயில், கடல், ஆகாய போக்குவரத்து, தொலைத்தொடர்பு, அஞ்சல், தொலைபேசி, தகவல் தொழில்நுட்பம், வர்த்தகம், பொருள்களை கொள்முதல் செய்கிறது, விற்பனை செய்கிறது, வங்கி, பண பரிமாற்றம், வங்கி சேவை, இதெல்லாம் மூன்றாம் நிலை தொழில்களில் வரும். இன்றைக்கி உலக மக்கள் தொகையில் ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான மக்கள் நகரங்களில் தான் வாழ்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் நாற்பத்தேழு சதவீத மக்கள் வந்து நகரங்களில் தான் வாழ்கிறாங்க. தமிழ்நாடு உற்பத்தியிலையும் சேவையிலையும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாநிலம். இது நகரங்களை மையமாக வச்சுக்கிட்டு தான் இயங்குது. ஸோ அவ்வளோதான் முக்கியமான டேட்டா அப்படிங்கிறது இந்த பாடத்தில் வந்து முடியுது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை தொழில்களுக்கான வித்தியாசம் தெரிஞ்சால் போதும். முதல் நிலை அப்படிங்கிறது மூலப்பொருள் உற்பத்தி செய்கிறது. இரண்டாம் நிலை அப்படிங்கிறது அந்த மூலப்பொருளை வேறு ஒரு இது ஃபார்மேட் கொண்டு போயிட்டு மக்கள் வாங்குகிற விதமாக செய்யக்கூடியது தான் இரண்டாம் நிலை தொழில். மூன்றாம் நிலை தொழில்னால் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறது தான் சேவைத்துறை தொழில்கள்னு சொல்லலாம். அதுதான் வந்து மூன்றாம் நிலை. இதுதான் முக்கியமானது இதில். மற்றபடி வேறு பெருசாக இதில் டேட்டா இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.